வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ரெண்டு முக்கியமான ஆப் கிளாஸ் பற்றி நான் பேச போகிறேன். இந்த ஃபஸ்ட்டு ஆப் கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னாக்கா லோயர் ஆப் வந்து நான் கான்சன்ட்ரேட் பண்ணுவேன் எப்பயுமே. ஸோ அப்பர் ஆப்பை விட லோயர் ஆப்ஸ் வந்து குறைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஸோ எப்பப்போ சான்ஸ் கிடைக்குதோ first lower app work out பண்ணணும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸ் வெர்சன். வந்து நீங்கள் யூஸ்வலாக வந்து லோயர் ஆப்ஸுக்கு வந்து என்ன க்ரன்ச்சஸ் பண்ணுறீங்க, இல்லைனா வந்து லெக் ரைஸ் பண்ணுறீங்க, அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் மாதிரி இது வந்து ஈஸி கிடையாது. இது வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். நீங்கள் வந்து உங்களால் வந்து எவ்வளோ வந்து லெக் வந்து மேலே கொண்டு வர முடியுமோ அந்த அளவு கூட நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ இது வந்து நீ வந்து ஒரு பார்ஷியலாக நான் இப்போ ஃபோல்ட் பண்ணி பண்ணுறேன். இது வந்து ஃபுல் ரேஞ்ச் இருக்கும். கீழேருந்து பார்த்தீங்கன்னா பாட்டம் வந்து லெக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 90 டிகிரி 180 டிகிரி வரைக்கும் உங்களுக்கு மேலே போகும். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வந்து அந்த மசில் வந்து கண்ட்ராக்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா? இந்த ஒர்க் அவுட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஹேங்கிங்கில் பண்ணணும். ஸோ இதுவே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஸோ ஹேங்கிங்கில் நீங்கள் பண்ணும்போது ரிசல்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஸோ அந்த கட்ஸ் வந்து அப்போ தான் வந்து வரும். ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து நீங்கள் டைம் கிடைக்கும் போது ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இல்லை அப்படின்னாக்கா நீயை ஃபோல்ட் பண்ணி வந்து செஸ்ட் லெவல் வரைக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது வந்து இந்த cable crunch, இது வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஆப்ஸுக்கு வந்து நான் யூஸ்ஃபுல்லாக பண்ணுறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து 3 செட் போட்டிருப்பேன். 3 செட்லேயும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இது வந்து அப்பர் ஆப்புக்கு வந்து ரொம்ப ஒரு குயிக்காக ஒரு ரிசல்ட் கொடுக்குறது. ஓகேங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா வந்து பொசிஷன் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இந்த பொசிஷனில் தான் நீங்கள் இருக்கணும். ஃபுல்லாக வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். ஸோ இதில் வந்து ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து இருக்கக்கூடாது. ஸோ வெயிட் வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கு பேக் சைடே தான் ஒரு கான்ஸ்டன்டான ஒரு இதில் இருக்கணும். ஸோ ஒன்லி நமக்கு வந்து ஆப் வந்து க்ரன்ச் ஆகுது. ஸோ அந்த க்ரன்ச்சை மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ ஒவ்வொரு செட்டுக்கும் நீங்கள் வந்து டென்ஷன் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறீங்க, அதை வெயிட்ஸ் ஆட் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்ஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு கிளாஸ் வந்து 3 3 செட்டு நீங்கள் வந்து ஆப் கிளாஸ் போடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிங்கன்னா இது ரெண்டு போட்டாலே போதும். ஸோ யூஸ்வலாக வந்து நான் வந்து ஆப்ளிக்ஸும் பண்ணுவேன். ஸோ அந்த வீடியோ வந்து இதில் இல்லை. சரிங்களா? நீங்கள் டைம் கிடைக்கும் போது பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் இதுக்கு லைக் பண்ணி பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.